மெய்யன்பர்களே, மாதா பிதா குரு தெய்வமுடன் கூட வணங்கி வினை தீர்க்கும் வேளாண் வெண்பாக்கள் 101 என்ற பாடலிலே 59வது வெண்பா பாட உள்ளேன். தாயவள் மீனாட்சி தந்தையோ சுந்தரேசர். தாயவள் மீனாட்சி தந்தையோ சுந்தரேசர். மாயவன் மாமனார் இன்னும் கீழ், மாயவன் மாமனார் இன்னும் கீழ், தூய கரிமுகன் சோதரன், தூய கரிமுகன் சோதரன் வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை புருஷனென சொந்தமே நின்னோடு, புருஷனென சொந்தமே நின்னோடு. முருகா முருகா தமிழ் முதல்வா அடியேன் முன்வா, அடியவர்க்கு அனுதினமும் உம் அருளமுதை அன்றாடம் அள்ளித்தா, அன்றாடம் அள்ளித்தா.